வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாதத்தில் கோலம் போடும் பொழுது இந்த ஒரு ஒரே பொருளை மட்டும் அந்த கோலத்தில் சேர்த்தாலே போதும், நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷம் பெருகும். அது மட்டும் அல்ல, பணம் ஏதாவது ஒரு வகையில் நம் வாழ்வில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மார்கழி மாதத்தில் வாசலில் கோலம் போடுவது அப்படிங்கிறது முன்னோர்கள் தொன்று தொட்டு செய்து வரும் ஒரு பழக்கம். அந்த மார்கழி மாத குளிரில் காலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக கோலம் போட்டு சாணம் பிடித்து அதில் மலர்களை வைத்து அந்த நிலை வாசலை அலங்காரம் பண்ணோன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் உலாவரும் அந்த நேரத்தில் நம் வீட்டிலும் தேவர்களும் இறைவனும் வந்து வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம கோலம் போடும் பொழுது கோலப்பொடியோடு கொஞ்சமாக அரிசி மாவை கலந்து கோலம் போடலாம். அப்படி இல்லைன்னா அரிசி மாவை மட்டுமே வைத்து கோலம் போடலாம். இப்படி அரிசி மாவை வைத்து கோலம் போடுவதில் இன்னொரு ஒரு தாத்பரியமும் இருக்குது. சின்ன சின்ன உயிரினங்கள் அதை உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அதை ஒரு தானமாக நம்ம செய்வதற்கான அந்த பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. இப்படி கோல மாவில் அரிசி மாவை கலந்து கோலம் போடலாம். அது மட்டுமல்ல, சாணம் தெளித்து கோலம் போடுவதற்கு முன்பாக சாணம் தெளித்து கோலம் போடுவது மகாலட்சுமி கடாட்சத்தை நம் வீட்டில் கொண்டு வரும் அப்படிங்கிறதுல நூறு சதவீத உண்மை. இப்போ சாணம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க மஞ்சள் தண்ணீரை தெளித்துவிட்டு அரிசி மாவினால் கோலம் போடுவது வீட்டில் ஒரு மங்களத்தை நமக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது உண்மை. இந்த கோ மார்கழி மாதத்தில் கோலம் போடும் பொழுது இந்த ஒரு பொருளை கலந்து கோலம் போடுவதால் நம் வீட்டில் சந்தோஷம் பெருகி செல்வ நிலை உயர்ந்து சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.